உதகை அருகே பள்ளி கட்டடங்கள் கட்டப்படாததை கண்டித்து குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோகால் பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் இருநூற்று தொண்ணூறு மாணவர்கள் படித்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சிதலமடைந்த கட்டிடங்கள் இடிக்கப்பட்டதால் ஆறு, ஏழு, எட்டாம் வகுப்பு மாணவர்கள் வகுப்பறை இல்லாமல் திறந்த வெளியில் படிக்கும் நிலை ஏற்பட்டது. இந்த சூழலில் புதிய கட்டிடம் கட்டுவதாக அரசு உறுதியளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பாமல் பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய உதகை கோட்டாட்சியர் மகாராஜா இரண்டு மாதம் அவகாசம் கேட்டார். இதனை ஏற்க மறுத்துள்ள பழங்குடி மக்கள் வரும் திங்கட்கிழமை வரை குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.